என்னடி என்னைக்கு இல்லாத திருநாளா இவ இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்கா? வேற என்னமாவா இருக்கும்? அவங்க தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க போல, அதான் இப்படி சோகமா உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஓஹோ, அதான் செய்தியா? நல்லது நல்லது. அதுக்கு தான் நான் படிச்சு படிச்சு அப்பவே சொன்னேன், உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஆசைப்படுங்கடி ஆசைப்படுங்கடின்னு. எவ கேட்குறா? சரியா சொன்னம்மா. மல்லிகா, நான் தான் முன்னமே படிச்சு படிச்சு சொன்னேனே, இதெல்லாம் உங்களுக்கு வேணாம், தகுதிக்கு மேலே ஆசைப்படாதீங்கன்னு. கேட்டா தானே எல்லாம் பட்டாதான் திருந்துறீங்க. கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? ஏற்கனவே அக்கா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, வெந்த புண்ணுல வேலை பார்த்துக்கிட்டு. ஏண்டி, நான் என்ன உண்மையை தானே சொன்னேன், இல்லாத பொல்லாதையா சொன்னேன்? குப்பை மேட்டில் இருக்கிறதெல்லாம் கோபுரத்து மேலே உட்காரணும்னு நினைச்சா முடியுமா? சரியா சொன்னம்மா, குப்பை என்னைக்குமே குப்பை தான், குப்பை தான், குப்பை தான், குப்பை தான். ச்சே, உங்கள்ட்டெல்லாம் மனுஷன் பேசுவானா? ஏக்கா நீங்க இங்கே இருங்க, நான் ஒரு டம்ளர் காஃபி வச்சு எடுத்துட்டு வரேன். இவங்களுக்கெல்லாம் பதில் பேசிட்டு இருக்காதீங்க. அடியே, காப்பி அவளுக்கு மட்டும் இல்லடி, எங்களுக்கும் சேர்த்து போடு. சக்கரை கொஞ்சம் தூக்கலா போடு, ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு இனிப்பான ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல. போடு போடு. போடுறேன் போடுறேன். நல்லா பெருசா ரெண்டு பாறாங்கல்ல தூக்கி கிளவி தலையிலையும் நாத்து தலையிலையும் டொமால்னு போடுறேன். ச்சே, அடுத்தவங்க வயிற்றுச்சல்ல இருக்கப்பதான் இந்த கிழவி சந்தோஷப்படுது. என்ன பிறவி அதெல்லாம். போனவர் நேற்று நைட்லேருந்து ஃபோன் எடுக்கல, கடைசியாக மலேசியாவில் இருக்கேன்னு சொன்னார். பிறகு ஒரு ஃபோனும் வரலையே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியலையே. லட்சுமி இங்க வாங்க, இப்போதான் உங்களை நினைச்சேன். நேற்று ராத்திரியிலேருந்து ஃபோனை காணுமே, மனுஷன் என்ன பண்ணுறாரோன்னு. இங்கேயே வந்துட்டீங்களே. ஆமாம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, அதான் சரி எதுக்கு அங்கே வெட்டியாக இருந்துக்கிட்டுன்னு கிளம்பி உடனே வந்துட்டேன். ஆ வாங்க வாங்க, முதல்ல வந்து உட்காருங்க. குடிக்க சேர்த்து தண்ணி எடுத்துட்டு வரேன். இந்தாங்க, முதல்ல தண்ணி குடிங்க. ஆ, பிரயாணம்லாம் எப்படி நடந்துச்சு? நல்லபடியாக முடிஞ்சா? அதுவும் கடைசியாக இந்த மலேசியால நம்ம முருகருக்கு அம்புட்டு பெரிய சிலை இருக்கு. அங்க முருகர் சிலையெல்லாம் இருக்கா? அதெல்லாம் எல்லா இடத்துலயும் இருக்குமா? ஆனா இந்த மலேசியா சிலை ரொம்ப பெருசு. நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன்னா பாத்துக்கவேன். கண்டிப்பா ஒரு நாள் உங்களே அழைச்சிட்டு போறேன். இந்த கதிரவன் கல்யாணம் நல்லபடியா முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட மகன் மருமக மக மருமகன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நம்ம ஒரு எட்டு போயிட்டு வருவோம். ஆ சரிங்க. கல்யாண விஷயத்துல கார்த்திகா சொன்னதை இவர்கிட்ட சொல்லலாமா? ஏம்மா லட்சுமி, சொல்லுங்க. அதாம்மா, ஒரு சம்மந்தம் வந்துச்சு என் ஃப்ரெண்டு மூலியமா. அந்த சம்மந்தம் என்னாச்சு? ஜாதகம்லாம் நல்லா பொருந்தி இருக்கு, நீங்க நேரில் கூட போய் பார்த்துட்டு வரேன் நீங்கள். அதுக்கப்புறம் தான் சரியா ஃபோனில் ஒன்றும் கேட்க முடியல. அது என்னாச்சு? பொண்ணெல்லாம் நல்லா இருந்தாலா? ஆ, பொண்ணெல்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. ஓ, அப்போ பிரச்சனை ஒன்றும் இல்லை. அந்த இடமே நல்ல இடமா தான் தெரியுது. அவங்களும் நல்ல குடும்பம் தான். இல்லைங்க, அது வந்து எப்போ வந்தீங்க? இங்கே தான் இருக்கியாம்மா? நான் காலையிலே வந்துட்டேன்ப்பா. ஏம்மா நீ கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்பா வராருன்னு என்ன முன்னமே சொல்ல வேண்டியதானே? அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சமைச்சு வச்சிருப்பேன்.
டி, எனக்கே தெரியாதுடி. இவர் இப்போதான் முன்னாடி வந்து நிற்கிறாரு, கேட்டால் சர்ப்ரைஸுங்கிறாரு. ஆமாம்மா, உங்கள் அம்மாவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி தரலாம்னு தான் கிளம்பி வந்தேன். சரிப்பா சரிப்பா. எப்பா, அப்புறம் ஊர் பிரயாணம்லாம் எப்படி இருந்துச்சு? எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? அதெல்லாம் உனக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். உன் பிள்ளைகளுக்கும் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் பொட்டியில தான் இருக்கு, பிறகு எடுத்து தரேன். சரிப்பா சரிப்பா, நானே எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மலேசியா போனீங்கன்னு சொன்னதும் போதும், உங்கள் மாப்பிள்ளை உங்கள் பேர பிள்ளைகளா எங்களையும் கூட்டிகிட்டு போக சொல்லி தாத்தாவன்னு ஒரே தொல்லைப்பா. அதுக்கு என்ன, தாராளமாக போயிடுவோம். நான் இப்போ கூட உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், கதிர் பயலுக்கு மட்டும் நல்லபடியாக கல்யாணம் முடியட்டும், குடும்பத்தோட போய் மலேசிய முருகனை வேண்டிட்டு வந்திருக்கேன், குடும்பத்தோட வாரேன்னு. குடும்பத்தோட போய் ஒரு கும்பிட போட்டுட்டு வந்துருவான். ஆ ஆமாப்பா, அவனுக்கு ஒரு நல்ல இடமா முடிப்போம். முடிச்சுட்டு பிறகு எல்லாரும் சேர்ந்தே போவோம். என்கிட்ட கூட ஒரு ரெண்டு மூணு சம்மந்தம் நல்ல இடமா வந்திருக்கு. ஏம்மா, வேற இடம் எதுக்கு? அதான் என் ஃப்ரெண்டு மூலியமா ஒரு இடம் பார்த்தோமே, அதுவே நல்ல இடமா தானே இருக்கு. ஜாதகமும் பொருந்தி வந்திருக்கு, பொண்ணு நல்லா இருக்கான்னு தானே உங்க அம்மா சொன்னா. அப்பா, பொண்ணு மட்டும் நல்லா இருந்தா போதுமா? ஆமா, பொண்ணு குணம் பத்தாதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வசதி வாய்ப்பு நம்ம அளவுக்கு இல்லை. அவங்க வீடே என்னமோ பழைய காலத்து வீடு, நின்னாலே தலை இடிக்கும் போல அப்படிதான் இருக்கு. எப்போ இடி எப்போ ஒழுகும்னு கூட தெரியாது. அந்த வீட்டில் போய் நம்ம சம்மந்தம் பண்ணா நல்லா வாப்பா இருக்கும். என்ன தக்கா இப்படி பேசிட்டு இருக்கு? அது மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் கூட சரியில்லை. நம்ம வேற இடம் பார்த்துக்குவோம்ப்பா. அப்படியாம்மா சொல்ற? அக்கா, அடே கதிரவா வாயா. நான் வரேன்ப்பா. ட்ரிப்பு நல்லா இருந்துச்சாப்பா? ஆ, எல்லாம் நல்லா சௌகரியமா இருந்துச்சுப்பா. அடே வாடா, நல்ல வேளை நீயும் வந்துட்ட. உங்ககிட்ட அப்பாட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன விஷயம் சொல்லு. எப்பா எப்பா, என் புகுந்த வீட்டு பக்கம் மூணு சம்மந்தம் வந்திருக்குப்பா. எல்லாமே நல்ல பெரிய பெரிய இடம், பொண்ணுங்க எல்லாமும் நல்லா படிச்ச அறிவான பிள்ளைங்க. பணம் காசுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, எல்லாம் கோடீஸ்வர வீட்டு சம்மந்தம். நம்மளோட எல்லா விதத்துலயும் அவங்க கூட தான்ப்பா, எந்த சம்மந்தமுமே குறைச்ச கிடையாது. மூணு பிள்ளைகளும் நல்லா படிச்சு நல்லா பெரிய பெரிய பதவியில் இருக்குங்க. அதான் அவங்க மூணு பேருமே என்கிட்ட சொன்னாங்க. சரி, மூணுல எந்த சம்மந்தம் முடிவு பண்ணணும்னு நீங்கள் வந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம்னு இருந்தேன். மூணு பொண்ணு போட்டாவே அம்மா கிட்ட காட்டிட்டேன். நீங்கள் எந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு நீங்களும் தம்பியும் சொல்றீங்களோ அந்த இடத்தையே பேசி முடிச்சிருவோம். அம்மா, யாரை கேட்டு இவ இந்த வேலையெல்லாம் பார்க்குறா? ஏண்டா, உனக்கு ஒரு நல்லதை நீ கேட்டா நாங்களாம் செய்யணும். அக்காடா நானு, உனக்கு நல்லது செய்ய எனக்கு உரிமை இல்லையா? அதெல்லாம் இருக்கு. ஆனா எனக்கு நீ பார்த்துருக்க எந்த பொண்ணையும் பிடிக்கல. அடே, நீ இன்னும் ஃபோட்டோ கூட வாங்கி பார்க்கல, அதுக்குள்ள பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்? நீ நினைக்கிற மாதிரி இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனோமே, அப்படி ஒன்றும் மோசமாலாம் இருக்காதுடா. நீ அதை பார்த்து ஒன்றும் பயந்துராத. இதெல்லாம் நம்மள மாதிரி பெரிய இடம், பொண்ணுங்கெல்லாம் நல்லா கிளி கணக்கா இருக்குங்க. உனக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அக்கா பேச்சு முடிச்சு கல்யாணத்தையும் பண்ணி வைக்கேன். ஆமாயா, உனக்கு மனசுக்கு எந்த பொண்ணை பிடிச்சிருக்கோ சொல்லு, அதையே பேசி முடிச்சிருவோம். ஏம்மா, எனக்கு முல்லை ஏதாம பிடிச்சிருக்கு. யாரையா சொல்ற? இப்போ பார்த்துட்டு வந்தோமே அந்த பொண்ணு. ஆமாம்மா, அந்த பொண்ணை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஏய், அதெல்லாம் ஒரு குடும்பமாடா? போய் நீ நின்னா தலை இடிக்கும். அப்படிப்பட்ட வீட்லயே நீ போய் சம்மந்தம் பண்ணணும்? ஏக்கா, எனக்கு முல்லையே பிடிச்சிருக்கு, நான் வேற எதையும் நினைக்கல. அவங்க வீடு ஒன்றும் சின்னதோ பெருசோ அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. எனக்கு முல்லையை பிடிச்சிருக்கு அம்பிட்டு தான். அவங்க வீடை ஒன்றும் நான் கல்யாணம் பண்ணிக்க போல, முல்லையை தான் கட்டிக்க போகிறேன்.
டேய், பார்த்து பேச சொல்லிட்டேன். அந்த சம்மந்தம்லாம் நம்ம வீட்டுக்கு சரிப்பட்டு வராது. நாங்க எந்த பொண்ணை கை காட்டுறோமோ அந்த பொண்ணுக்கு தாலி கட்டு. தேவையில்லாம எதோ பேசிட்டு தெரியாத. மனசுல கண்டதையும் நினைச்சு ஆசையை வளர்த்துக்காத. ஆமையா, உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியாதா? ஏம்மா, முடிவா சொல்லிட்டேன். உன் பொண்ணுகிட்ட சொல்லிடு. எனக்கு இனிமே பொண்ணு பார்க்கறேன் மாப்பிள்ளை பார்க்கறேன்னு ஏதாவது பேப்பரை தூக்கிட்டு அலைஞ்சா அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். என் வாழ்க்கையில கல்யாணம்னு ஒன்று நடந்துச்சுன்னா அது முல்லையோட தான். தெளிவா சொல்லிட்டேன். ஏண்டா என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி மந்திரிச்சுட்ட கோழி மாதிரி தெரிய? நீங்களே எதிர்த்து எதுவுமே பேச மாட்டியடா. ஐயா, உன் நல்லதுக்கு தானே அக்கா சொல்லுவா. ஏம்மா, எனக்கு முல்லைய பிடிச்சிருக்கு, அம்பிட்டு தான். இந்த ஜென்மத்துல அவதான் என் பொண்டாட்டி. அதை விட்டுட்டு தேவையில்லாம எந்த பொண்ணும் பார்க்குற வேலை வச்சுக்காதீங்க. அம்பிட்டு தான் சொல்லுவேன். பாத்தீங்களாப்பா இவன் எப்படி பேசிட்டு போறான்னு? கார்த்திகா, கொஞ்சம் பொறுமையா இருமா. ஏங்க, அவன் இப்படி பேசிட்டு போறானே, அதான் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. இதுல என்ன லட்சுமி உனக்கு புரியல? கட்டிக்க போறது அவன், அவன் விருப்பம் அதானே செய்யணும். அவன் சொன்ன மாதிரி முல்லையவே பேசி முடிச்சிருவான். நான் என் நண்பன்கிட்ட பேசுறேன், அந்த இடத்துலயே பொண்ணை முடிச்சிருவான். நீயும் பொண்ணு நல்லா இருக்கான்னு தானே சொல்ற, ஜாதகமும் பொருந்தி வந்திருக்கு. இப்ப நீங்களும் என்னப்பா அவனோட சேர்ந்துக்கிட்டு நம்ம தகுதி என்ன, ஸ்டேட்டஸ் என்ன? ஏம்மா கார்த்திகா, இந்த பணம் காசெல்லாம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகுமா? நல்ல மனுஷன் மக்கள் கிடைக்கிறது தான் பெரிய விஷயம். இந்த பணம் காசெல்லாம் நம்மள்ட்ட இன்னைக்கு இருக்க பத்தியா? இதெல்லாம் எனக்கு இப்போ வந்ததுதான். நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி நானும் உங்க அம்மாவும் எப்படி இருந்தோம் உங்க அம்மா கிட்ட கேளு. உங்க அம்மா என்ன நம்பி கட்டின புடவையோட வந்தா. அவளுக்கு ஒரு மாத்து சேலை வாங்கி தர கூட முடியாத இடமே நான் இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறி முன்னேறி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். அப்படி பார்த்தா நம்ம ஸ்டேட்டஸ் ஒரு காலம் அவங்க ஸ்டேட்டஸோட மோசமாக தாம்மா இருந்துச்சு. எப்பா இல்லப்பா. இல்லம்மா கார்த்திகா, உன் தம்பி சொல்றதுதான் சரி. அவனுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த முல்லையே அவனுக்கு கட்டி வைப்போம். பிடிச்ச பிள்ளைய கட்டி வச்சாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். உன்னையும் நீ விரும்பின பையனுக்கு தானே கட்டி வச்சேன். எப்பா அவர் நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலாக இருந்தாருப்பா. இருக்கட்டும், மாப்பிள்ளைக்கு ஒன்றுமே இல்லைனாலும் நான் அவருக்கும் எதையாவது ரெடி பண்ணி கொடுத்து உன்னை கட்டி வச்சிருப்பேன். பணம் இங்கே ஒரு விஷயம் கிடையாதுமா. மாப்பிள்ளையும் நல்லவர், இப்போ பார்த்துருக்க பிள்ளையும் நல்ல விதமாக தான் தெரியுது. கட்டி வச்சிருவோமா. எப்பா லட்சுமி, நீ ஏன் இப்படி நிற்கிற? போய் புடவையை மாற்றிட்டு கிளம்பு. நேரில் போய் பேசி நிச்சயத்துக்கு ஒரு தேதியை குறிச்சிட்டு வந்துருவான். நானும் வேற பொண்ணை பார்க்கல பத்தியா? ஆ சரிங்க. ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? அப்பா பேசுகிற எதுவும் எனக்கு பிடிக்கல. ஏண்டி, உங்கள் அப்பா பேசுகிறதா எனக்கும் சரின்னு படுது. உனக்கு அனுபவம் இல்லை, நீயும் போக போக புரிஞ்சுக்குவ. சரி போ, நீ எங்களோட வரியா? நீயும் அவங்களோட பழகுனா உனக்கும் பிடிச்சிரும். பேசாம நீயும் எங்களோட கிளம்பி வா. ம் வரேன். வந்து இதுங்க நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். ச்சே, நம்ம வீட்டில் யாருக்குமே நம்ம சொல்றது புரிய மாட்டேங்குது. இவங்க நல்லதுக்கு தானே சொல்கிறான். ம் இருக்கட்டும் இருக்கட்டும். நிச்சய தேதி தானே குறிக்க போறாங்க. இப்போ ஒன்றும் கல்யாணமா முடிவு பண்ணுறாங்க. பொறுமையாக புரிய வைப்போம். என்னை மீறி இந்த சம்மந்தம் எப்படி நடக்குது நானும் பார்க்கேன்.
மல்லிகா, மல்லிகா.
வாயா பெரியவனே, என்ன அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்ட? வேலை முடிஞ்சா?
இல்லைம்மா, முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலான்னு தான் வந்தேன்.
அப்படியா? அப்படி என்ன விஷயம்?
இல்லை, நல்ல விஷயம்தாம்மா. மல்லிகா.
என்னடி நல்ல விஷயம்னு சொல்லிட்டு அங்கே போறான்? அப்போ ஏதோ நமக்கு கெட்ட விஷயம்தான்.
மல்லிகா.
சொல்லுங்க.
நீ கும்பிட்ட சாமி உன்னை கைவிடலை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க. நிச்சயத்துக்கு தேதி குறிக்க இன்னைக்கு வராகலாம்.
ஏங்க என்ன சொல்றீங்க?
நெசந்தான் மல்லிகா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்போதான் ஃபோன் பண்ணாங்க. மாப்பிள்ளையோட அப்பா ஊர்ல இருந்து வந்துட்டாரு பத்தியா, அவர் தான் ஃபோன் பண்ணாரு. உடனே கிளம்பு, புடவைய மாத்திட்டு கிளம்பு, நம்மளும் போவோம். நேரா முல்லை வீட்டுக்கே போய் பார்த்தரலான்னு சொல்லியிருக்காரு. ஒரு எட்டு போய் நம்மளும் தலையை காட்டிட்டு வந்துருவோம்.
நம்ம எம்புட்டு தூரம் சொல்லியும் இந்த கல்யாணம் எப்படி நடக்குது? அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியல. மாமா இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்மா, நல்லபடியாக இந்த சம்மந்தம் முடிஞ்சிடும்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு நிச்சயத்துக்கு தேதி குறிக்க தான் எங்களை வர சொல்லியிருக்காங்க. நாங்களும் ரெட்டு போயிட்டு வந்துடுறோம்.
நீங்க கிளம்பிட்டா வீட்ல யார் சமைக்கிறது? நினைச்ச நேரம் நினைச்ச இடத்துக்கு போயிட முடியுமா? வீட்ல இருக்க வேலையில யார் பாக்குறது? எத்த நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் செஞ்சுக்கிறேன். நீயா?
அம்மா அதெல்லாம் உமா பார்த்துக்குவா. மல்லிகா நீ போய் கிளம்பு.
ஆ சரிங்க. எத்த நீங்க கேட்ட மாதிரியே காஃபில இனிப்பை தூக்கல போட்டு எடுத்துட்டு வரேன். ஏன்னா இனிப்பான சம்பவம் நடந்திருக்குல்ல. திமிர் பேச்சாடி பேசுறீங்க அக்காலும் தங்கச்சியும். பேசுங்க பேசுங்க. ஏம்மா நம்ம அம்புட்டு தூரம் செஞ்சும் எப்படி அந்த கல்யாணம் நடக்குது? அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல. நடக்கட்டும் நடக்கட்டும், நிச்சயத்துக்கு தேதி தானே வைக்கிறானுங்க, பாத்துக்கிறேன்.